அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பிக்கான வாட்டர் பம்ப் ஸ்டேஷன். இந்த சைட் எங்கே பண்ணி கொடுக்கோம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அடுத்து ராம் நகரில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கஸ்டமர் தரப்பில் ஏற்கனவே மோட்டர் ரெண்டு மோட்டர் வச்சுருந்தாங்க. அது இபியில் ஓட்டிட்டு இருந்தாங்க. இபியில் கொஞ்சம் கரண்ட் பில் அதிகமாக வரனால இபியை கட் பண்ணிட்டு சோலார் போட்டுக்கிற மாதிரி நம்ம அது அதே மோட்டர் இபி த்ரீ பீஸ் மோட்டரவே நம்ம சோலார் ஓட்டு ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி ரெண்டு மோட்டர் இருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஓவர் போட்டு ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் யூஸ் பண்ணிக்கிற பேனல்லாம் ஃபைவ் சிக்ஸ்டி வாட்ஸில் டாப் கான் பேனல் போட்டிருக்கோம். எட்டு பேனல் போட்டு நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த போர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது அடியாக இறக்கிருக்காங்க. மூணு ஹெச்பி போட்டு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் டெலிவரி போட்டிருக்காங்க. இதில் நம்ம ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் டெலிவரி எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு போரும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் டெலிவரி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அறுநூறு அடி போட்டிருக்காங்க. ஐநூறு அடி பார்த்தீங்கன்னா இறக்கிருக்காங்க. ரெண்டுமே ஐநூற்றி ஐம்பது அடி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட். இது செகண்ட் போர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் டெலிவரி. இதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கான அவுட் அவுட்புட் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் பாருங்க. இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம இபி வசதி பெற முடியாத விவசாய இடங்களுக்கு நம்ம சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுற விவசாய மக்கள் நம்ம யூடியூப் சேனல் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.